சவுதி அரேபியாவில் இலவசமாக இப்போ நான் வைத்தியம் பார்த்துட்டு வந்தேன். இதுக்கு டே ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் இலவசமாக வைத்தியம் எப்படி பார்க்குறது. நான் இப்போ வைத்தியம் போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இவ்வளோ டேப்லெட்டு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து சிரப்பு, அப்புறம் இது வந்து பெனாடோலு, அப்புறம் இது வந்து ஸ்ப்ரே, இதுவும் அலர்ஜிக்குள்ள மருந்து. ஸோ மாத்திரை எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் எப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி ஐம்பது ரியாலுக்கிட்ட வரும். இது எல்லாமே நான் இலவசமாக தான் வாங்கியிருக்கேன். எனக்கு என்ன வைத்தியம் அங்கே பார்த்தாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்ல பார்ப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் நிறைய பேர் வந்து டேப்லெட்டு முடியலைன்னா நேராக போயிட்டு ஃபார்மசியில் டேப்லெட் வாங்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கூட இருக்கும். அதாவது அங்கெல்லாம் அட்டையோட தான் கொடுப்பாங்க. இந்த பாக்ஸோட கொடுத்தானே இதோட ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பதினஞ்சு ரியாலு, இருபது ரியாலு. ஸோ ஒவ்வொரு டேப்லெட்டுக்கும் அதிகமாக இருக்குது. இந்த டேப்லெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரியாலுக்கு நான் வாங்கினேன். என் கஃபில்ட்டு கார்டை கொடுத்து முடியாமல் இருக்கும் போதுட்டு வாங்கினேன். ஆனால் இப்போ இந்த தடவை வந்துட்டு என் கஃபில்கிட்ட சொன்னால் நான் போயிட்டு ஃப்ரீயாக வைத்தியம் பார்த்துட்டு வரேன், இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு வாங்கினேன். இந்த டேப்லெட் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ இதை பற்றி முழுக்க முழுக்க நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இன்னைக்கு நான் என்ன செஞ்சேன்னா, சவுதி அரேபியாவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து வைத்தியம் பார்க்கலாம் இலவசமாகவே. யாராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வீட்டு டிரைவருக்கு மட்டும்தான். வீட்டு டிரைவருக்கு மட்டும்தான். கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியில் உள்ளவங்களுக்கு ஹெல்த் கார்டுன்னு சொல்லிட்டு, சாரி இன்சூரன்ஸ் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து நிறைய கேட்டகரிலாம் இருக்குது. அதில் அவங்களோட கேட்டகரி என்னவோ அதுக்கு தகுந்தாப்புல டேப்லெட்டு. இப்போ இந்த ஒரு பாக்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு ரியால் விற்கிறாங்கன்னா ஒரு மூணு ரியாலுக்கு வாங்கலாம். ஸோ இல்லைனா வந்து அஞ்சு ரியாலுக்கு வாங்கலாம். இந்த மாதிரி இருக்கும். அதே நூறு ரியாலுக்கு வாங்கினா இருபது ரியாலுக்குள்ளே வாங்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்துட்டு அந்த டேப்லெட்டில் வந்து சாரி அவங்களோட இன்சூரன்ஸ் கார்டில் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட கம்பெனியில் வேலை பார்க்குற உங்களோட முதலாளிகிட்ட நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து அவங்க கொடுத்தே ஆகணும், கட்டாயமாக கொடுக்கணும். அவங்களுக்கு உங்கள்கிட்ட யார்கிட்ட இல்லைன்னா அவங்கள்ட்ட போய் வாங்குங்க, அவங்க போட்டு தருவாங்க. அப்படி தரலன்னா ஒரு கேஸ் கொடுத்தா போதும், அவனை தூக்கி உள்ளே வச்சிருவானுங்க. ஓகேங்களா? இப்போ வீட்டு டிரைவராக வேலை பார்க்குறவங்க நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஏதாவது முடியலைன்னா உடனடியாக நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா அதே மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பாருங்க, ஒரு அப்ளிகேஷன் தெரியுது பார்த்தீங்களா? இதில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் போடாதீங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு எங்கே ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். நான் வந்து இதில் போய் அப்பாயின்மெண்ட் போட்டு தான் போனேன். ஏன்னா அப்பாயின்மெண்ட் போட்டோன்னா ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும். ஸோ நமக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க. அதுவே நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் எங்கே லொக்கேஷன் பார்த்துட்டீங்கன்னா, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போங்க. டேரெக்டாக போய்ட்டு உங்களோட இக்காமாவை கொடுத்து இக்காமா கொடுத்து ரிசப்ஷனில் போய்ட்டு இக்காமா கொடுங்க. இக்காமா கொடுத்தாங்களா அவங்க வந்துட்டு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அதாவது உங்களோட பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு உங்களை வந்து வேற ஒரு இடத்துக்கு போக சொல்லுவாங்க. அங்கே போனான்னா அந்த கையில் வந்து ப்ரெஷர்லாம் செக் பண்ணுவாங்களே, அந்த ஒரு பலூன் மாதிரி வச்சு ஊதுவாங்களே, செம்மையாக இருக்கும். அதை வச்சு செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட உங்களுக்கு போக சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனதுக்கு அப்புறமாட்டி உங்கள்கிட்ட டாக்டர்கிட்ட நீங்கள் பேசணும். என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க.
எனக்கு இந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம், எனக்கு என்ன பிரச்சனை வந்து சைனஸ் ப்ராப்ளம். ஸோ நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும் சைனஸ் ப்ராப்ளம் இருந்ததுனால நான் போயிருந்தேன். அப்புறம் அந்த கோல்டு இந்த இடத்துல வச்சுக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்கிறேன். அப்புறம் நைட்டுக்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த கூலிங்கான காற்றோ இல்லைன்னா ஏசி இந்த மாதிரிலாம் போட்டோன்னா எனக்கு மூக்கு ரெண்டும் அடைச்சிருது, என்னால் பேச முடியலை. நிறைய வீடியோவில் வந்து என்னால் பேச முடியலை. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் குளிர் வந்துடும், வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்துட்டு எனக்கு வந்து அப்போலேருந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அந்த சதை வந்து பெருசாக வளர்ந்துருக்கு கட்டி. அது வந்து சர்ஜரி பண்ணால் தான் சரியாகும்னு சொல்கிறாங்க. சில பேர் இதனால சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஊருக்கு வந்தால் நான் பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்துட்டு என்னால் பேச முடியல அவங்கள்ட்ட அரபியில். எனக்கு இதுதான் பிரச்சனைன்னு தெளிவாக சொல்ல முடியலை. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அரபியில் பேசினா அந்த இடத்துல அடைக்குது, என்னால் காற்று விட முடியல, அப்புறம் நைட்டு தூங்க முடியல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவங்கள்ட்ட சொன்னேன்னா சொன்னது போனேன் டாக்டர்கிட்ட பார்த்தேன். டாக்டரை பார்த்தாங்களா அவங்கள்ட்ட சொன்னேன். இது மாதிரி சொல்லி முடித்த உடனேயே ஒரு குச்சி எடுத்து வாயை திறந்து வாயை திறக்க சொன்னாங்க. நான் திறந்தேன். அதுக்குள்ளே வந்து குச்சை விட்டு என்னோட தொண்டையை பார்த்தாங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டெலஸ்கோப்பை எடுத்து என்னோட முதுகு சைடு போய் எல்லா இடத்துலையும் வச்சாங்க. ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ என்னன்னு தெரியல, ஏன்னா என்னோட ஆக்சிஜன் மூச்சு விடணும்ல, மூச்சு விடுறதுக்கு தான் எதுவுமே இல்லையே, அடைச்சிருச்சே. அவங்க பாட்டு ரொம்ப நேரம் வச்சாங்க. அப்புறம் கையை பிடிச்சாங்க. கையை பிடிச்சி தான் செக் பண்ணாங்க. ஸோ நம்ம ஊரில் மாதிரி தான் சில பேருக்கு வந்துட்டு கையெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஸோ குச்சை மட்டும் பார்த்துட்டு போக சொல்லிடுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம சொல்கிறதுக்கு தகுந்தாப்புல மாத்திரை தருவாங்க. ஆனால் ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கையெல்லாம் பிடிச்சி பார்த்தாங்க. அப்புறம் பின்னாடி ரொம்ப நேரம் டெலஸ்கோப்பை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன தெரிஞ்சுன்னு தெரியல. அப்புறம் மட்டும் தான் கையில் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், இது மாதிரி எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு எல்லாமே சொன்னானா. அப்புறமாட்டி இந்த மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. ஸோ இது வந்துட்டு அலர்ஜிக்குள்ள மாத்திரை. இது வந்து பெனாடோ பாரஸ்டமலா பேரஸ்டமலா அந்த மாத்திரை. ஸோ இது வந்து ஸ்ப்ரே, அந்த மூக்குக்கு வந்துட்டு அடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறது. இந்த பாருங்க, இதில் பார்த்தா தெரியும் பொம்மை இருக்குது. இது வந்து சிறப்பு, அந்த கோல்டு பிடிச்சிருக்கு நெஞ்சில். ஸோ இதுக்கு வந்துட்டு குடிக்கிறது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரியால் இருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இதே வாங்கியிருக்கேன், இதே சாப்பிட்ருக்கேன். கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான். இதெல்லாம் ஓகே ஓகே. டேப்லெட் எல்லாம் வாங்கினேன். எனக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க, எனக்கு போட்டால் தான் சரியாகும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க வந்துட்டு இல்லை வாய்ப்பு இல்லை, இதை போடு, சரி வரலான்னா நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது, ஒரு மாதமாக இருக்குது இந்த சைனஸ் ப்ராப்ளம், எனக்கு போக மாட்டேங்குது, இது கண்டினியூ ஆகுது, கோல்டு வேறு இருக்குது அப்படின்னா. இல்லைப்பா இதுக்கெலாம் வந்து ஊசி போடக்கூடாது, இதை பண்ணி தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதோட சரி ஓகே மேடம் அப்படின்னு. அப்புறம் அந்த புகை வைப்போம் பார்த்தீங்களா, இந்த புகை கூடு மாதிரி வைப்பாங்க. அது இந்த கோல்டு பிடிக்கும் மாதிரி இப்படி வச்சுட்டேன்னா அந்த புகை அழகாக பறந்து உள்ளிருக்க போது சுவாசிச்சேன்னா இதாகும். ஸோ அது எனக்கு வேணும் மேடம் அப்படின்னா அதே மாதிரி மேடம் வந்துட்டு அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்க வந்துட்டு சொல்கிறேன் அதே அதுவும் வேணும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி அவங்க அதுக்கு அவங்களோட கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என்னென்ன வேணும் டேப்லெட், இந்த டேப்லெட் எழுதுனாங்க. அடுத்து இதுவும் வேணாங்க வேணும்னு சொன்னேன், புகை வச்சு கொடுக்குறதுக்கு சொல்லிட்டாங்க. வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி என்னோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறேன். இந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமாட்டி மேடம்கிட்ட கேட்டேன், என்னாச்சு பேப்பர்லாம் கொடுக்கலாம், அவங்க எழுதி கொடுப்பாங்களா பேப்பரில் இதுதான் இருக்கும் அப்படின்னு. எழுதிலாம் கொடுக்கல, மாத்திரை இருந்தாலும் எழுதி கொடுக்கலாம். நான் ஒரு ஷாக் ஆகிட்டேன், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இதை கொண்டுட்டு ஃபார்மசிக்கு போ, உங்களுக்கு டேப்லெட் தருவாங்க அப்படின்னா. என்னடா அது அப்படின்னு எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன்னா அதனால. அப்புறம் அந்த புகை கூடு வைக்கிறதுக்கும் நேராக போயிட்டு காமிச்சேன். அப்புறம் அவங்க வந்துட்டு உட்கார சொன்னாங்க. இதை பார்த்த உடனே என்னை புகை வச்சாங்க. நான் சுவாசித்தேன். சுவாசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டேப்லெட்டு கேட்டேன்னா, டேப்லெட்டுக்கு வந்து ஃபார்மசிக்கு போங்க. ஃபார்மசி வந்து நாதிக்கில் தான் அதிகமாக வந்துட்டு கொடுப்பாங்க. சில எல்லா இடத்துலையும் ஃபார்மசி இருக்கும், எல்லா எந்த ஃபார்மசியில் வேண்டாலும் போய் வாங்கிக்கலாம். ஆனால் சில ஃபார்மசியில் வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது சிஸ்டத்தில் போயிட்டு அவங்க மாச்சப்பட்டுக்கிட்டு இல்லை அப்படின்ட்டு காசை கொடுத்தானா உடனே கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஆளுங்க. அதனால வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்மசிக்கு போனேன். அவங்க வந்துட்டு ஒழுங்கா இல்லை இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நேராக நாதிக்கு போனேன். நாதிக்குன்னா அப்புறம் அந்த எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சுல்ல, அந்த மெசேஜில் போயிட்டு லிங்க் ஒன்று வரும், அது எஸ்எம்எஸ்ல வந்துருந்துச்சு. அதை டச் பண்ணேன். டச் பண்ணதுக்கப்புறமாட்டி என்னோட பேர், என்னோட டீட்டெயிலு, எனக்கு என்ன டேப்லெட் கொடுக்கணும், என்னோட இக்காம் ஐடி, எல்லா டீட்டெயிலும் அதுக்குள்ளே இருக்குது. போயிட்டு நீங்கள் டிரான்ஸ்லேட்டர் கூட பண்ணி பார்த்துக்கலாம் தமிழில். ஸோ ஆங்கிலத்தில் இருக்கும், அரபிலையும் இருக்கும். நம்ம டிரான்ஸ்லேட்டர் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் பார்த்தேன். அப்புறம் மேப்பு எங்கே உள்ள மருந்து மருந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து நாதிக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் லெமன் சொல்லிட்டு ஒரு கடை, ஸோ ஃபார்மசி. ஸோ இந்த ரெண்டுலேயும் நீங்கள் போயிட்டு அதிகமாக வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படி மாதிரி போட்டுருந்துச்சு. நான் அதை பார்த்துட்டு ஓகே நாதிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நேராக நாதிக்கு வந்தேன். வந்துட்டு அந்த மொபைலை காமிச்சேன், அந்த மெசேஜை காமிச்சேன். பார்த்தாங்க. பார்த்துட்டு அதில் ஒரு நம்பர் மாதிரி இருந்துச்சு. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு படித்தார். ரொம்ப நேரம் இந்த டேப்லெட் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்தார். எடுத்து முடிச்சுட்டு அடுக்குனாரு. அடுக்கி முடிச்சுட்டு, சாரி அடுக்குனாங்கிறேன், எடுத்து வச்சுட்டு அப்புறமேட்டு என்னோட மறுபடியும் என்னோட இக்காமா நம்பர் கேட்டார். இக்காமா ஐடி நம்பர் கொடுப்பா தம்பி அப்படின்னு சொன்னார். நானும் இக்காமா நம்பரை கொடுத்தேன். நம்பரை கொடுத்து எழுதினாரு. எழுதி முடிச்சுட்டு அப்புறம் ஏதோ பே பண்ணுறதுக்கு தான் நினைக்கிறேன், அதில் எல்லாமே பண்ணி முடிச்சார். பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் கீஸில் போட்டு கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இதான் அந்த கீஸு நாதிக்கு. ஸோ இந்த கீஸில் தான் போட்டு கொடுத்துட்டு அவ்வளோதான் அப்படின்னாரு. நான் அப்போ கூட பில்லு தருவாருன்னு பார்த்தேன், பில்லு தரவே இல்லை. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் மெசேஜ் வந்துருச்சு, அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இதை வந்துட்டு அவங்களே எழுதி கொடுத்தாங்க, இதை மூணு மூணு டைம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுவும் த்ரீ டைம் போடணும்னு சொன்னாங்க. அடுத்து பெனாடோலும் த்ரீ டைம் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிற சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இது வந்துட்டு ஒன்று எடுத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ரொம்பலாம் மாத்திரை இருக்காது, ஆனால் இது ரேட் அதிகம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கொடுத்தாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்களுக்கு முடியலை, ஏதாவது ஒரு சின்ன காயங்கள் எது வந்தாலும் சரி, நான் சொன்ன அப்ளிகேஷனில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குதோ அந்த நேராக போயிட்டு இக்காமா கொடுத்து டாக்டரை போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை எக்ஸ்ட்ராவே நீங்கள் சொன்னாலும் அதுக்குள்ளே டேப்லெட்டை எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சவுதி அரேபியாவில் நிறைய பேர் வீட்டு டிரைவராக வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏதாவது முடியாமல் வந்தாலும் போக மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கனால என்னால் முடிஞ்சது, எனக்கு யூஸ் ஆகுனது இது எல்லாமே எனக்கு இலவசமாக கிடச்சிச்சு. காசு கொடுத்து நான் வாங்க தேவையில்ல. இதை வாங்கியிருந்தா எனக்கு நூற்றம்பது ரியால் செலவாயிருக்கும். இப்போ நூற்றம்பது ரியாலுங்கிறது நம்ம ஊருக்கு காசுக்கு மூவாயிரம் ரூபா வரும். டேப்லெட்டுக்கு நூற்றம்பது ரியால், டாக்டரை போய் பார்க்குறதுக்கு அதுக்கு ஒரு நூறு ரியால், மொத்தம் இரநூறு ரியால் இரநூத்தம்பது ரியால் கிட்ட வரும். அப்போனா இரநூத்தம்பதுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபா வந்துட்டு நான் வாங்குற சம்பளத்துக்கு நேராக வந்துட்டு கொடுக்க முடியுமா? வைத்தியம் பார்க்க முடியுமா? நம்ம ஸோ நம்ம ஊரில் வந்து போய் பார்த்துடலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் வைத்தியம் ப்ரைவேட்டில் கூட போய் பார்த்துடலாம். இங்கே வந்துட்டு அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு தெரியும் வெளிநாடும் இங்கே உள்ள டிஃப்ரெண்ட் வந்து எல்லாமே காய்கறிலாம் ரேட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் அப்படி. அப்போ மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், இது மாதிரி போயிட்டு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்டு என்னால் சொல்ல முடியலை. அப்புறம் ஹாஸ்பிட்டலை பற்றி ஒன்று சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு வீடு எப்படி இருக்குமோ நம்ம ஊரில் பார்த்தீங்களா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே போனான்னா அங்கிட்டு ஒரு அறை இருக்குது, இங்கிட்டு ஒரு அறை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஊசி போகிற இடம், இங்கிட்டு பார்த்தோன்னா மருந்து கடை, இந்த இதுக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்ல, அதே மாதிரி தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஏன்னா சாக்கு ஆயிடுச்சு, என்னடா அப்படி இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்தானா, ஏன்னா இங்கே பெரிய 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 ஹாஸ்பிட்டலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்குற ஹாஸ்பிட்டல்லாம் இப்படி தானே இருக்கும், இது என்ன வீடு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு எல்லா வைத்தியம் பார்க்குறது, ரெண்டாவது ஃப்ளோரில் வந்து கிளினிக் இந்த மாதிரி வச்சுருக்காங்க அந்த டெஸ்ட் எடுக்கிறதுலாம், மூணாவது ஃப்ளோரில் வந்து அந்த பெரிய பெரிய முதிரெலாம் இருக்கிறாங்க. உள்ளரிக்க போனால் சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் தான் இருந்துச்சு. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இலவசம் தானே, அப்படி இருக்கும்போது சரியான கூட்டம். அதுவே வந்துட்டு அது பேரானது கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கிடையாது. ஸோ என்னன்னு தெரியலை, இருந்தாலும் நீங்கள் போய் பாருங்கள். நான் இதை விசாரிக்க மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போனான்னா கம்பெனியில் உள்ளவங்களுக்குலாம் ஃப்ரீயாக என்னென்னு செக் பண்ணிக்கிறேன். ஆனால் வீட்டு டிரைவர்களுக்கு ஃப்ரீ தான், ஓகேங்களா? கண்டிப்பாக இன்ஷால்லா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்டுனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொன்னீங்கன்னா அவங்க வந்து டேப்லெட் இதெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, இது மாதிரி பண்ணலாம். ஆனால் வந்துட்டு டேரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டெல்லாம் பண்ணி பார்ப்பாங்க, பார்த்துட்டு அது ஒரு இதாக இருக்கும். வீடியோ கால் பண்ணி பேசுகிறது நல்லா இருக்காது. ஸோ தேவைப்படுறவங்க அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக இக்காமா கொண்டு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், பாய்.